ஹலோ, ரம ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். அந்த சக்திகள் இயற்கையின் ரகசிய மண்டலங்களைச் சேர்ந்தவை. தேர்ந்தெடுக்கப்பட்ட தோரணையின் மீது கவனம் மற்றும் விருப்பத்தின் சக்தி மிகவும் தீவிரமானது. வெற்றியை பெற வேண்டுமானால் யோகிக்குள் தூங்கும் சக்திகள் விழித்தெழுகின்றன. அந்த சக்திகள் இயற்கையின் ரகசிய மண்டலங்களை சேர்ந்தவை. எனவே நமது சுவாச பயிற்சிகள் வரை அவை எப்போதாவது முழுமையாக தூண்டப்படும். பயிற்சி, ஏனெனில் சுவாசம் ஆழமான சக்திகளை கொண்டுள்ளது. இத்தகைய சக்திகளை எழுப்புவதே நமது உண்மையான நோக்கமாக இருந்தாலும் நமது உடற்பயிற்சிகளின் ஒரு மதிப்பெண்ணுக்கு குறையாமல் ஒருவரின் உடல் நலத்திற்கு அல்லது சில நோய்கள் நீக்குவதற்கு பயன்படும். மற்றவர்கள் உடலில் இருந்து அசுத்தங்களை வெளியேற்றும் போது இதனால் பெரிய பயன் இல்லையா? இன்னும் மற்ற தோரணைகள் மனம் மற்றும் ஆன்மாவின் மீது கட்டுப்பாட்டை பெறுவதற்கான நமது முயற்சிகளும் உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. ஏனென்றால் உடல் சிந்தனையை பாதிக்கிறது என்பது ஒரு உண்மை. யோகாவின் மேம்பட்ட நிலைகளில் நாம் பல மணி நேரம் தியானத்தில் மூழ்கும்போது உடலின் சரியான தோரணையானது மனதை அதன் முயற்சிகளில் திசை திருப்பாமல் இருக்க உதவுகிறது. ஆனால் உண்மையில் அதன் நோக்கத்திற்கு உதவுகிறது. இந்த கடினமான பயிற்சிகளின் விடாமுயற்சியுடன் ஈடுபடும் ஒரு மனிதனுக்கு வரும் இச்சை சக்தியின் அபரிமிதமான ஆதாயத்தை இவை அனைத்திற்கும் சேர்த்து அங்கு என்ன நற்பண்புகள் நீங்கள் காணலாம். எங்கள் முறைகளில் உள்ளன. ஆனால் ஏன் இந்த திருப்பம் மற்றும் திருப்பி திருப்பி ஏன் சுழண்டு சுழண்டு செய்கிறீர்கள் என்று நான் எதிர்க்கிறேன். ஏனென்றால் உடல் முழுவதும் பல நரம்பு மையங்கள் சிதறி கிடக்கின்றன. மேலும் ஒவ்வொரு தோரணையும் வெவ்வேறு மையத்தை பாதிக்கிறது. நரம்புகள் மூலம் நாம் உடலில் உறுப்புகள் அல்லது மூளையில் உள்ள எண்ணங்களை பாதிக்கலாம். அந்த திருப்பங்கள் நரம்பு மையங்களை அடைய உதவுகின்றன. இல்லையெனில் அவை தீண்டப்படாமலே இருக்கும்.
ஓ, இப்போது புரிகிறது. இந்த யோகா பௌதிக கலாச்சாரத்தின் அடிப்படையானது. என் மனதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக தன்னை வடிவமைக்கத் தொடங்குகிறது. இது நமது ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க அமைப்புகளின் அடிப்படைக் கொள்கைகளுடன் எவ்வாறு ஒப்பிடுகிறது என்பதைக் கண்டறிவது சுவாரஸ்யமானது. பிந்தையது இருப்பதைப் பற்றி நான் பிரம்மாவிடம் கூறுகிறேன். உங்கள் மேற்கத்திய முறைகள் எனக்கு தெரியாது. ஆனால் மெட்ராஸ் அருகே உள்ள பெரிய முகாமில் வெள்ளைக்கார வீரர்களை துளையிடுவதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் பார்த்ததன் மூலம் அவர்களின் பயிற்றுவிப்பாளர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். தசைகளை வலுப்படுத்துவது அவர்களின் முதல் பொருளாக தெரிகிறது. ஏனென்றால் மேற்கத்தியர்கள் உடல் சுறுசுறுப்பாக இருப்பதில் உங்கள் உயர்ந்த நற்பண்புகளை காண்கிறீர்கள். நீங்கள் தசைகளை உருவாக்கலாம் மற்றும் அதற்கு பதிலாக அதிக வலிமையை பெறலாம். வடக்கின் குளிர் நாடுகளில் செய்ய வேண்டும், சந்தேகத்திற்கு இடமின்றி. நீங்கள் பார்க்கிறபடி முறைகளுக்கு இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? எங்கள் யோகா பயிற்சிகள் உண்மையில் போஸ்கள் மற்றும் போஸ். அதாவது கேமராவுக்கு நிற்பதைப் போல. அதை எடுத்த பிறகு மேலும் அசைவுகள் தேவையில்லை. சுறுசுறுப்பாக இருக்க அதிக ஆற்றலைத் தேடுவதற்குப் பதிலாக சகிப்புத்தன்மையின் சக்தியை அதிகரிக்க நாங்கள் முயல்கிறோம். நீங்கள் பார்க்கிறீர்கள், தசைகளின் வளர்ச்சி பயனுள்ளதாக இருந்தாலும் அவற்றின் பின்னால் இருக்கும் சக்திதான் அதிக மதிப்புடையது என்று நாங்கள் நம்புகிறோம். பலவீனங்கள். ஒரு மேற்கத்தியராகிய நீங்கள் இந்த பயிற்சியை ஒரு கணம் செய்துவிட்டு பல முறை அவசரமாக செய்து இந்த பயிற்சியின் மூலம் செயற்படும் தசைகளை நீங்கள் பலப்படுத்தலாம். ஆனால் ஒரு யோகி தனது சொந்த வழியில் அதை செய்வதன் மூலம் பெறும் பலன்கள் நிறைய. ஆனால் உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறைவுதான். அது என்னவாக இருக்கலாம்? அவர் அதை மெதுவாக ஆலோசனையுடன் செய்வார். பின்னர் சில நிமிடங்களுக்கு அவரால் இயன்றவரை நிலையாக நிலை நிறுத்துவார். இந்த ஆல் பாடி தோரணையை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். பிரம்மா தனது முதுகில் தட்டையாகவும் கைகளை பக்கவாட்டாகவும் கால்களை ஒன்றாகவும் செய்து கொண்டு படுத்தார். அவர் தனது கால்களை காற்றில் உயர்த்தி முழங்கால்களை நேராக வைத்து தரையுடன் வலது கோணத்தில் மூன்றில் இரண்டு பங்கு அடையும் வரை உயர்த்தினார். அவர் அவரது முதுகு அவரது கைகளால் தரையில் முழங்கால்களை ஓய்வெடுக்கிறது. பின்னர் உடல் முற்றிலும் மேல்நோக்கி சாய்ந்து அவரது முதுகு தண்டு மற்றும் இடுப்பு செங்குத்தாக இருக்கிறது. கன்னத்தை தொடுவதற்கு மார்பு முன்னோக்கி கொண்டு வரப்படுகிறது. கைகள் உடற்பகுதியை ஆதரிக்கும் அடைப்புக்குறியை உருவாக்குகின்றன. உடலின் எடை தோள்பட்டை மற்றும் கழுத்து மற்றும் தலையின் பின்புறத்தால் ஆதரிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். ரம ரம புப்பொட்டு.